Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 147ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமா இருக்கிறது. இந்த சங்கீதம் 147ஆம் சங்கீதம் யார் எழுதுனான்றது தெரியல. ஆனா என்ன சொல்லப்பட்டிருக்கு இந்த 147ஆம் சங்கீதம்? கர்த்தரை பாட புகழ்ந்து பாட அழைக்கப்பட்டிருக்கு, கர்த்தரை துதிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கு. இந்த சங்கீதத்தின் ஆக்கியோன்னு என்ன, கர்த்தரை துதிங்க அப்படின்ட்டு கூவி அழைக்கிற, கர்த்தரை புகழ்ந்து பாடுங்கள் என்று அழைக்கிற என்னது அதுதான் கர்த்தரை துதிங்கள், பாடல் பாடும்படி அழைக்கிறார், அதுதான் நல்லதுன்றாரு. கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனை பண்ணுங்கள், அதுதான் நல்லது. கர்த்தரை புகழ்ந்து பாடுங்கள், எது நல்லது? சிருஷ்டிப்பில் தேவனை அவருடைய மகத்துவத்திற்காகவும் அவருடைய ஜனங்களுக்கு அவர் காட்டிய கிருபைக்காகவும் இரக்கத்திற்காகவும் தேவனை புகழ்ந்து பாடும் பாடல், அவருடைய இரக்கத்திற்காகவும் அவர் நம்ம ஜனங்களுக்கு காட்டிய கிருபைக்காகவும் அவரை புகழ்ந்து பாடணும். எதுக்கு நம்ம பாடணும்? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, என்னை நடத்தினார் அவர் நல்லவர், என்னை பாதுகாத்தார் அவர் நல்லவர். கர்த்தர் அவர் நல்லவரா இருக்கிறார். எந்த விதத்தை நல்லா இருக்கு? இஸ்ரவேலருக்கு அவர் நல்லவரா இருக்கிற தேவன். அவரை எப்படி பாடணுமா? துதி செலுத்தி பாடணும், அவரை போற்றி பாடணும், அவரை புகழ்ந்து பாடணும். நம்முடைய தேவனை பாடல் பாடுவது நல்லதுன்னு வேதம் சொல்லுது. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமா இருக்கணும். புகழ்ந்து பாடுவது, துதித்து பாடுவது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அவரை உயர்த்தி பாடுவது, அவரை புகழ்ந்து பாடுவது, அவரை துதித்து பாடுவது நல்லது. இன்றைக்கு அரசியல் தலைவர்களை, அரசியல் கட்சியில் இருக்கிற சில நபர்கள் சில வரிகளை எழுதி, சில வசனங்களை எழுதி அவருடைய பெயரை வச்சு அவரை துதிப்பாங்க. அவரை மகிழ்ச்சிவிக்க உயர்த்த சில வசனங்களை எழுதி அவங்களை புகழ்வாங்க. நான் ராஜாதி ராஜா கத்தாதி கத்தர் யாரு? வானத்துக்கு பூமிக்கும் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராக இருக்கிறவரை நம்ம துதிக்கணும். தாயின் கருவறையில நம்மளை தாங்கினவர், சுமந்தவர், தப்புவித்த தேவனை துதிக்கும்படி ஆண்டவர் இன்றைக்கு நம்மளுடைய பேசுகிறார். இக்கூட்டத்தை எதுக்காக தெரிந்து கொண்டார்? அவருடைய துதியை சொல்லி வரும்படி தெரிந்து கொண்டார். வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக சூழ்நிலைகளை துதித்தவர்கள் உண்டு. யோசபாத் ராஜா உபவாசத்தை கூறி எதிரிகளிடமிருந்து தன்னை தன்னுடைய ஜனங்களை பாதுகாக்கும்படி உபவாசத்தை கூறி இரவும் பகலும் ரட்டுடுத்தி அழுது மன்றாடி தேவனை உபவாசித்து ஜெபிக்கும்போது தேவன் ஆலோசனை கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? துதிக்கிற கூட்டத்தை முன்ன நிறுத்துப்பா யோசபாத் ராஜாவே, நீ துதிக்கிற கூட்டத்தை நிறுத்து.
ஆனா தேவன் கொடுத்த ஆலோசனையின்படி யூதா மனுஷரே, எருசலேமின் குடிகளே துதிக்கிற கூட்டத்தை நிறுத்தும் போது யோசபாத்தும் அவனுடைய சகல ஜனங்களும் துதிக்கிற சேனையை நிறுத்தி அவர்களோடு கூட சேர்ந்து துதிக்கிறாங்க. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எதிரிகள் தங்களுக்குள் மெட்டுண்டு மடிந்தார்கள். எங்க துதி இருக்குதோ அங்க எதிரி விழுவான். எங்க துதி இருக்குதோ அங்க எதிரி வெக்கப்பட்டு போவான். எங்க துதி இருக்குதோ அங்க மதில் உண்டாகும். அன்பு தேவஜனமே, துதிக்கிற குடும்பத்துல தேவனுடைய மதில் இருக்கும், தேவனுடைய பாதுகாப்பு இருக்கும், தேவனுடைய அடைக்கலம் இருக்கும். எது நல்லது? இன்னைக்கு நல்லதை நம்ம விட்டுடுறோம். இன்னைக்கு வாழ்க்கையில எத்தனையோ வேலைகள் நிமித்தம் நம்மளை ரொம்ப பிஸியாயிடுறோம். இன்னைக்கு துதிக்கிறது, வேத வாசிக்கிறது, ஜெபிக்கிறது இன்றைக்கு மிக குறைவா இருக்கிறது. எங்க துதி இருக்குதோ அங்க தேவன் இருப்பார். ஆண்டவருக்கு ஒரு பெயர், அவர் இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமா இருக்கிறவர். துதி உங்க வீட்டுல இருந்தா தேவன் உங்க ஸ்தலத்துல வாசமா இருப்பார், உங்கள் இல்லத்துல வாசமா இருப்பார். துதி எனக்குள் இருந்தால் இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமா இருக்கிறவர் என்னில் தங்கி இருப்பார். ஹல்லேலூயா. அதுதான் இன்பமும் ஏற்றதுமா இருக்கிறது. அதுதான் சரியானது. துதிக்கிறது சரியானதுன்னு மொழிபெயர்ப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. அது இனிமையானது, அது சந்தோஷமானது, அது மகிழ்ச்சியானது. அது சந்தோஷமானது, அது மகிழ்ச்சியானது. எதுக்காக துதிக்கணும்? இந்த வேதத்துல பார்த்தீங்கன்னா துதித்தவர்கள் தேவன் செய்த எல்லாவற்றுக்காக துதிச்சாங்க. தேவன் செய்து கொண்டிருப்பவர்களுக்காக துதிச்சாங்க. செய்ய முடிந்தவற்றிற்காக அவரை துதிச்சாங்க. இனி என்ன செய்யணுமோ, என்ன செய்ய வேண்டியவர் அதுக்காக ஆண்டவரை துதிச்சாங்க. கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனை பண்ணுங்கள், அது இன்பமானதுன்னு சங்கீதம் சொல்லப்பட்டிருக்கு 135:3. கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனை பண்ணுங்க, அவருடைய நாமத்தை புகழ்ந்து பாடுங்க, உயர்த்தி பாடுங்க, துதித்து பாடுங்க. அது நல்லது, அதுதான் இனிமையானது, அதுதான் இன்பமானது. தேவனை புகழ்வது நல்லது என்றும் அது இன்பமானதும் அதுதான் நமக்கு பொருத்தம். அவருடைய பிள்ளைகளுக்கு அப்பாவை உயர்த்துவது, அப்பாவை புகழ்ந்துவது, அப்பாவை ஆராதிப்பது, அவரோடு நெருங்கி இருப்பது தான் பொருத்தமானது. அவரோட பிள்ளையா நீ அப்படின்னு எப்படி சொல்லுவாங்க? அப்பாவோடு இருக்கிற பிள்ளைங்களை தான் இன்னார் மகனா அப்படின்னு. நம்மெல்லாம் யாரோட மகன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். ஹல்லேலூயா. அவரோட மகனா, அதுதான் நமக்கு பொருத்தமானதுன்னு வேதம் சொல்லுது. சங்கீதம் 63 3ஆம் வசனம் 4ஆம் வசனத்தை வாசித்து முடிக்கலாம். ஜீவனை பார்க்கலாம், அது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும், என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். கர்த்தரை புகழ்ந்து பாடுவதன் நன்மையும் அது இன்பமும் இன்பமானதாகவும் ஏற்றதாகவும் இருப்பதை கூறுகிறது. கர்த்தருடைய நாமத்தை பாடுவது அது நன்மையையும் அது இன்பமானதும் ஏற்றதுமா இருக்கிறது என்பது கூறுகிறது. அன்பு தெய்வ ஜனமே, சங்கீதக்காரர் தாவீது ஒரு நாள் 7 தரம் கர்த்தரை துதிச்சார். இரவும் பகலும் ஒரு நாளில் 3 வேளையும் கர்த்தரை ஆராதிச்சார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோ வாருங்கள் என்று சொன்ன போது அவருடைய இருதயத்துல ஆண்டவரை சந்திக்கும் போது, ஆண்டவரை உயர்த்த, ஆண்டவரை புகழ்ந்து பாட போற்ற அவருடைய இருதயத்துல மகிழ்ச்சி வந்தது. எது சரியானது என்பதை நம்ம வாழ்க்கையில தெரிந்து கொண்டு மன்னா சரியில்லாத காரியங்களை இருந்து கர்த்தர் நம்மளை விடுதலையாக்குவது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நல்ல தகப்பனே, இன்றைக்கு ஆண்டவரே, இன்னைக்கு ஆண்டவரே அநேக காரியங்கள் பிள்ளைகளை திசை திருப்பி கொண்டு அநேக காரியங்கள் ஆண்டவரே இன்னைக்கு பிஸியான ஷெட்யூலில் இருக்கிற பிள்ளைகள் உண்டுப்பா. ஆனால் ஆண்டவரே எத்தனையோ சூழ்நிலை துதியினால் ஒரு வெற்றி கிடைச்சது வேதத்திலப்பா, ஜெயம் கிடைச்சது. சத்துருக்கள் மாண்டு போனார்கள், சத்துருக்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஆண்டவரே முடியாது, நடக்காத, ஹோப்பே இல்லைன்ற சூழ்நிலையில் எரிகோ மதில்கள் விழுந்தது. துதி இருந்தா தடைகள் விலகும்பா. துதி எங்க இருக்கோ அங்க சத்துரு விழுவான். துதி எங்க இருக்கோ அங்க வெற்றி இருக்கும்பா. துதி எங்க இருக்கோ அங்க ஜெயம் வர ஆண்டவரே. வேதத்துல பார்த்தீங்களா ஆண்டவரே, அநேகர் துதிச்சாங்க. அண்ணா துதிச்சா 84 வயதான அந்த புதிய ஏற்பாட்டில் லூக்கால வாசிக்கிறது போல 84 வயது அன்னாள் துதிச்சாங்க. அக்கினி சூழ்நிலையில சாத்ராக் மேஷாக் ஆபேத் துதிச்சாங்கப்பா. சிங்க கெபியில சட்டம் வந்த போதும் தாவீது எப்போதும் போல தேவனை தேடி ஒருமுகப்படுத்து கத்தரை துதிச்சார் ஆண்டவரே. கட்டப்பட்ட நிலைமையில அப்போஸ்தலனாகிய பவுல் துதிச்சார் ஆண்டவரே. ஓ உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் பா. நீ துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தூயாதி தூயவரை வரவேற்கிறோம் இப்போதும் ஆண்டவரே. அப்பா இன்றைக்கு பிள்ளைகளுடைய கண்கள் திறக்கப்படட்டும் ஐயா. மே துதிக்கிறோம். துதி எழும்பட்டும் ஐயா, துதி எழும்பட்டும்பா. வீணையோடும் சுர மண்டலத்தோடும் ஓசை உள்ள கைத்தாளத்தோடும் பரிசுத்த அலங்காரத்தோடு துதிக்கிற ஜெனரேஷனை கர்த்தர் எழுப்பி கொடுங்கப்பா. பிள்ளைகளை எழுப்பி கொடுங்கப்பா, எழுப்பி கொடுங்கப்பா. அது இன்பமானது, அது இனிமையானது, அதுதான் சரியானது என்பதை உடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளும்படி செய்யுங்க ஐயா. நன்றி அப்பா. அப்படியாப்பட்ட ஸ்தலத்துல தேவன் வாசம் செய்கிறார் என்பதை வேதம் சொல்லுதுப்பா. இஸ்ரவேலின் ஆண்டவரை துதிகளுக்குள்ள வாசம் செய்கிறவர் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சதா காலமும் தூதர்கள் இன்றைக்கும் உம்முடைய துதிகளை பாடிக்கொண்டிருக்கிறாங்களப்பா. அப்படியா ஆண்டவரே, சரியானது, அது இன்பமானது, அது ஏற்றதாக இருக்கிறது என்பதை உடைய பிள்ளைகள் அறிந்து கொண்டு ஆண்டவரே இதுவரைக்கும் ஆண்டவரே கர்த்தரை துதிக்க ஆராதிக்க நிறுத்தியிருப்பார்களா, இந்த நாள் முதற்கொண்டு துவங்க கர்த்தர் உதவி செய்திடுங்கப்பா. ஆண்டவரே துதி எங்க இருக்கோ அங்க மதில் இருக்கும்பா, வேலி இருக்குப்பா, பாதுகாப்பு இருக்குமே. அதற்காய் ஸ்தோத்திரம். தேவன் இருப்பீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, துதியை உயர்த்துங்க. துதி எங்க இருக்கோ அங்க அக்கினி மதிலானவர் இறங்கி வருவார். எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலானவருடைய பிரசன்னம் இறங்கி வரும். தடைகள் நீங்கும், சத்துருக்களின் கிரியைகள் அழிக்கப்படும், பாதாளத்தின் வல்லமைகள் இருள்கள் மேற்கொள்ளாதபடி கர்த்தர் பாதுகாப்பு கொடுப்பார். இந்த நாள்லேருந்து ஒருவேளை நீங்கள் துதிக்காம ஆராதிக்காம இருக்கலாம், இந்த நாள்லேருந்து மீண்டும் துவங்க ஆரம்பிங்க. வெற்றி பெறுவது, ஜெயம் பெறுவது, தடைகளை நீக்கி எல்லா ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக்கொள்வது நிச்சயமே. துதி தான் வழியாக இருக்குது, அதுதான் வாசலாக இருக்குது. அதில் பிரவேசிக்கிறவன் ஜீவனை கண்டடைவது நிச்சயமே, நன்மையை கண்டடைவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.